Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். மாதத்தில் முதல் நாள் ஜெப நாள். கிறிஸ்துவுக்குள் இருக்கும் அன்பின் பங்காளர்களே, வாருங்கள், நாம் யாவரும் ஒன்று கூடி ஒருமனப்பட்டு கர்த்தருக்கு நன்றி செலுத்துவோம், பின் வேண்டுதல் செய்வோம். கிறிஸ்துவ வாழ்வின் முதல் அங்கம், முதன்மையான பகுதி ஸ்தோத்திரம் செலுத்துதல், அதாவது நன்றி செலுத்துதல். இந்த நன்றி செலுத்தும் மனப்பாங்கு நமக்கு மேலோங்கி இருந்தாலே நாம் ஆசீர்வாதத்துக்கு உரியவர்கள் என்பதற்கு அடையாளம். யாருக்கு தடையெல்லாம் ஆசீர்வாதங்கள் தொடர்ந்து வரும் என்றால் ஸ்தோத்திரம் செய்பவர்களுக்குத்தான் வரும். சங்கீதம் நூற்றி முப்பத்தி நாலு மூன்று வசனங்கள் மட்டும்தான் உண்டு. முதல் இரண்டு வசனங்கள் கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள், கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள் என்றும், பின் மூன்றாவது வசனம் வானத்தையும் பூமியும் படைத்த கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக என்று ஒரு தனிப்பட்ட நபரிடம் சொல்வது போல ஒவ்வொருவருக்கும் சொல்லுகிறார் கர்த்தர். சபையில் ஸ்தோத்திரம் செலுத்தப்படுகிறது, இதில் எனக்கு பங்கு இருக்கிறது என்பதல்ல. வீட்டில் பெற்றோர் முதியோர் எந்நேரமும் ஸ்தோத்திரிக்கிறார்கள், இதிலும் என்னுடைய பங்கு இருக்கிறது என்று தப்பித்துக் கொள்ளக்கூடாது. இது ஒவ்வொரு தனிப்பட்ட நபரின் கடமை. மூச்சு வாங்கி விடுதல் தனிப்பட்ட நபரின் செயல், இது ஆசீர்வாதம். நம் வாழ்க்கையை பின்னிட்டு பார்ப்பது என்றால் ஸ்தோத்திரம் செலுத்துவதற்கு மாத்திரமே பார்க்க வேண்டும். ஜெபித்துவிட்டு பின் நான் அனைத்தையும் பெறப்போகிறேன் என்று நிச்சயத்தோடு ஸ்தோத்திரம் செய்ய வேண்டும், செலுத்தலாம். ஸ்தோத்திரம் செய்தல் இது ஒரு ஆசீர்வாதத்திற்கான திறவுகோல். கடந்த ஐந்து மாதங்களுக்கு கண்மணி போல் காத்தாரே, போஷித்தாரே, வழி நடத்தினாரே, தப்புவித்தாரே, காண்கின்ற எதிரி கண்ணால் காணாத எதிரிகளுக்கு தப்புவித்தாரே, எதிரியின் கையிலிருந்து தப்புவித்தாரே, ஸ்தோத்திரம் செய்யலாம். வரலாறு காணாத வெயிலிருந்து பாதுகாத்தாரே, ஸ்தோத்திரம் செய்வோம். கோடை மழை கொடுத்தாரே, குளிர்ச்சி உண்டாக்கினாரே, தண்ணீர் கொடுத்தாரே, ஸ்தோத்திரம் செய்யலாம். புதிய மாதத்திற்குள் கொண்டு வந்தாரே, ஸ்தோத்திரம் செய்யலாம். நம்மை குறித்து புதிய திட்டங்கள் வைத்திருக்கிறேன் என்கிறாரே, ஸ்தோத்திரம் செய்யலாம். பத்து பனிரெண்டு எழுதிய பிள்ளைகளுக்கு நல்ல ரிசல்ட்டு கொடுத்தாரே, ஸ்தோத்திரம் செய்யலாம். ஜெபம் கூட ஸ்தோத்திரத்தின் ஒரு பகுதி தான். நமக்கு என்ன தேவை என்பது நம்மை விட அறிந்தவர் கர்த்தர். நம் பரமபிதா ஏற்கனவே எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார் என்று சொன்னாரே, அதற்கு ஸ்தோத்திரம் செய்வோம். நாம் அவரை அறிகிற அறிவிலே பெருக வேண்டும் என்பதில் கருத்தாயிருக்கிறார். நாம் அவரை அறிய வேண்டிய விதத்தில் அறிந்தால்தான் அவரது சித்தம் இன்னது, நம்மை பற்றிய சித்தம் என்ன இன்னது என்பதை புரிந்து கொள்ள முடியும். அந்த அறிவு மட்டும்தான் நமக்கு ஆசீர்வாதத்துக்கு நேராக நடத்தும். பிச விசுவாசம் பெருகும். விசுவாசம் எதனால் பெருகிறது? கேள்வியினால் பெருகுகிறது. எதை கேட்பதனால்? வேத வசனத்தை கேட்பதினால்.
சபைகளில் பிரசங்கிக்கப்படுகிறது, இந்த மாதிரி செய்திகளெல்லாம் வருகிறது, யூடியூபில் கேட்கிறோம். அதனால் விசுவாசம் பெருகிவிடாது. கேட்டதை இருதயத்தில் வைத்து இது எனக்கு என்று எடுத்து அதை தியானிக்கும் பொழுது மட்டும்தான் விசுவாசம் பெருகும். அதை தியானிக்கும் போது அவர் எப்படிப்பட்டவர் என்பதை கோர்த்து சேர்த்து பார்க்கும் பொழுது விசுவாசம் பெருகும். இது இல்லாவிட்டால் நம்முடைய ஜெபம் வறண்டதாகத்தான் இருக்கும். சாலமோனிடம் உனக்கு என்ன வேண்டும் வேண்டிக்கொள் என்றார். அவன் இந்த ஜனத்தை நடத்த ஆளுகை செய்ய ஞானம் வேண்டும் என்றான். அவன் சின்ன வயதிலேயே ராஜாவாகிவிட்டான். இந்த மெச்சூரிட்டி கர்த்தருக்கு பிரியமாயிருந்தது. அவன் கேளாத ஐஸ்வர்ய மகிமையை கொடுத்தார். எலியா எலிசாவை பார்த்து உனக்கு வேண்டியதை கேள் என்றான். நான் எடுத்துக்கொள்ளும் நேரம் வந்துவிட்டது, நீ கேள் என்றான். ரெண்டு ராஜாக்கள் ரெண்டு ஒம்பது. எலிசா, உம்மிடத்திலுள்ள ஆவியின் வரம் எனக்கு ரெட்டிப்பாய் கிடைக்கும்படி வேண்டுகிறேன் என்றான். எலியா கொடுக்க முடியாது. ஆனால் எலியா சொன்னான், நீ இந்த காரியத்தை செய்யும் பொழுது பெறுவாய் என்று. அப்படியே பெற்றுக்கொண்டார். ஆம், எலிசா கர்த்தர் தனக்கிட்ட ஊழியத்தை அற்புதமாய் செய்ய விரும்பினார். நீங்கள் ஊழியக்காரர்களா? ரெட்டிப்பான வரத்தை கேளுங்க. அவர் கொடுத்த வேலையை செய்து முடிக்க ஞானம் கேளுங்க. நீங்கள் பிஸ்னஸ் செய்பவர்களா, வேலை செய்பவர்களா, கம்பெனி நடத்துபவர்களா? அதை நடத்துவதற்கு பலனும் ஞானமும் கேளுங்க. எலிசா கேட்டான், பெற்றுக்கொண்டான். நாமும் கர்த்தரையும் அவரது வல்லமையும் அறிய அறிய நமது ஜெப குறிப்பு தெளிவானதாகவும் தேவ சித்தத்தை சார்ந்ததாகவும் இருக்கும். இதில் பிரியப்படுகிறார் கர்த்தர். நாம் வேண்டுதலுக்கு மேலாக கொடுக்க அவர் ஆவல் உள்ளவராயிருக்கிறார். எபேசியர் மூணு இருபது. சரி, வாருங்கள், சேர்ந்து ஜெபிக்கலாம். தகப்பனே, நாங்களும் எங்கள் பிள்ளைகளும் உம்மை அறிகிற அறிவிலே தேற வேண்டும். கிருபை தாரும், ஞானம் தாரும், வெளிச்சம் தாரும், வெளிப்பாடு தாரும். ஆவியானவர் வழி நடத்துவாரார். ஒவ்வொருவரையும் குறித்த தனிப்பட்ட தேவ சித்தம் என்ன என்பதை அறிய விரும்புகிறோம். இதற்கு முறையாக வேதத்தை வாசிக்க வேண்டும் என்ற ஆவியின் உணர்வை பெற்றோம். அப்படி வாசிக்கும் போது நாங்கள் புரிந்து கொள்ளும் வண்ணம் உணர்த்துவீராக, காட்டுவீராக. உலகத்திலிருந்து பிரித்தெடுக்கப்பட்டு உம்மோடு இணைந்து வாழும் வாழ்விலே நிலைத்திருக்க கிருபைதாரும். திருமண வயது வந்தும் இன்னும் திருமணமாகாமல் இருக்க பிள்ளைகளுக்காக வேண்டுகிறோம். அவரவர்களுக்கு ஏற்ற துணை நீ ஏற்கனவே தேர்ந்தெடுத்து வைத்திருக்கிறீர், காட்டுவீராக. குடும்பமாக நிலை நிறுத்துவீராக. உங்களது கண்களில் தயவு அவர்களுக்கு கிடைக்கட்டும் அப்பா. மற்ற எல்லா சுப காரியங்களுக்கு உதவி செய்து காரியம் வாய்க்க செய்யுங்க. குடும்பங்களை தேவ சமாதான நதி போல பாயட்டும். பிரிவினை ஆவிகள் வெளியேறட்டும். கணவன் மனைவிக்கு நல்ல ஒரு சுமூகமான உறவு உண்டாகட்டும். சுகம் வேண்டி நிற்போருக்கு பரிபூர்ண சுகம், நிலையான ஆரோக்கியத்தை கட்டளையிடும். குடும்பங்கள் வீண் செலவுகளை தவிர்த்து மீதம் எடுக்க அனுகிரகம் செய்வீராக. வீடு கட்ட வேண்டும், வீடு வாங்க வேண்டும், சில காரியங்களை நிலங்களை விற்க முயற்சி எடுக்கிறார்கள். இப்படி இருப்பவர்களுக்கு காரியம் கையூடி வர செய்வீராக.
இந்த மாதம் பிறந்த நாள், திருமண நாள் காண்போருக்கு நிறைந்த எதிர்பாராத ஆசீர்வாதங்களை கட்டளையிட்டு உங்கள் பிரியத்தை காட்டுங்கப்பா. மேல்நிலை கல்விக்கு போகும் பிள்ளைகளுக்கு அவரவர் விரும்பும் கல்லூரியில் இடம் கிடைக்க கிருபை செய்வீராக. இந்த மாதம் கர்த்தர் நமக்கு கொடுக்கும் வாக்கு ஆபகூக்கு மூன்றாம் அதிகாரம் ரெண்டாவது வசனம். கர்த்தாவே, வருஷங்களின் நடுவிலே உம்முடைய கிரியையை உயிர்ப்பியும், வருஷங்களின் நடுவிலே அதை விளங்க பண்ணும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, வார்த்தை கொடுத்தவர் உண்மையுள்ளவர். அப்படியே இந்த வாக்கு பங்காளர் குடும்பத்தில் விளங்குவதாக பலன் அடைவார்களாக. ஒவ்வொரு குடும்பத்தையும் தனிப்பட்ட ஒவ்வொரு நபரையும் இயேசுவின் நாமத்திலே வாழ்த்தி ஆசீர்வதித்து அவருடைய பரிபூர்ண கிருபைக்கு ஒப்பு கொடுத்து நிறைவு செய்யும் கிறிஸ்துவுக்குள் உங்கள் அன்பின் ராஜகோகிலம். ஹல்லேலூயா.